நிக்கிறேன்டா, எங்கட வீட்டை தான் நிக்கிறேன். எங்கட வீட்டை என்னடா கருவேப்பிலை மரம் நிக்க. சரி, வீடியோ. சரி, நாங்க தூளை போட்டு ஆற விடுவோம். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் டென்சிகா. நான் எங்க நிக்கிறேன்டா, எங்கட வீட்டை தான் நிக்கிறேன். இன்றைக்கு எங்கட வீட்டை தூள் முடிஞ்சுட்டுது. அப்ப நாங்க கடையில வேண்டுறோம். கடை தூள் வந்து சரியில்லை. உண்மைக்குமே நான் ஒரு கடை தூள் வந்து போட்டு கறி சாப்பிட்டு அப்படி உரைப்பு, வயிறுகள் எல்லாம் எரிக்க வலிக்கிட்டுடுது. அப்ப அதுல இருந்து நாங்கள் கடை தூள் வேண்டுறதே இல்லை. சரக்கு மிளகாய் சாமான்கள் எல்லாம் வேண்டி திரிச்சு தான் இதுன்றாங்க. அப்ப இன்றைக்கு கிடந்த தூள் காணும், நாளைக்கு தான் இல்லை. அப்ப நாங்க சரி இன்றைக்கு சரக்கு மிளகாய் சாமான் வேண்டுவோம் வேண்டிட்டு வேண்டி கொண்டு வந்து இங்க பாருங்க, எல்லாம் துப்புரவாக்கி வச்சிருக்கு. செத்தல் 1 கிலோ செத்தல் எடுத்து வச்சிருக்கு. அதே மாதிரி இங்க பாருங்க, மல்லியும் 1 கிலோ எடுத்து வச்சிருக்கு. நாங்கள் எல்லாம் துப்புரவாக்கிட்டோம். அதோட இங்க பாருங்க, மிளகு வந்து நாங்கள் 50 எடுத்த நாங்கள். 100 சின்ன சீரகம், மஞ்சள் கட்டி நாங்கள் இங்க பாருங்க இடிச்சு வச்சிருக்கிறோம். என்னடா வறுக்கிற சுகத்துக்காக 25 கிராம் மஞ்சள் கட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். அதே மாதிரி வெந்தயமும் ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறோம். 1/4 கிலோ பெருஞ்சீரகம். இது வந்து 120 ரூபா இறைச்சி சரக்கு பாக்கெட்டு. இங்க பாருங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, உள்ளி தோல் எடுத்து வச்சிருக்கிறோம் வறுக்கிறதுக்கு. அடுத்த அதே மாதிரி அரிசியும் ஒரு சில்வராலே எடுத்து வச்சிருக்கிறோம். அடுத்த கருவேப்பிலை ரம்ப நாங்கள் எங்கள் அண்டா வீட்டை தான் ஆய போவோம். குட்டி, அப்ப நாங்கள் ரம்பையும் கருவேப்பிலையும் வாங்கி கொண்டு வருவோமே.
ஓ, சரி, ஆஞ்சிட்டு வந்து வரப்போமே.
ஓ, ஆஞ்சிட்டு வந்து வருவோம். சரி உறவுகளே, நாங்கள் இப்போ எங்க வந்து நிக்கிறோம்? ஆண்டி வீட்டை வந்து நிக்கிறோம். ஆண்டி வீட்டை வந்து இங்க பாருங்க, கருவேப்பிலை கண்ட பாத்தீங்களோ, எவ்வளோ உண்டு. இப்போ நாங்கள் இங்க பாருங்க, கருவேப்பிலை தானே ஆய போறோம். நீங்க நினைப்பீங்க, எங்கட வீட்டை என்னடா கருவேப்பிலை மரம் நிக்குதான்னு கேட்பீங்களே. இல்லை, எங்கட வீட்டை கறிக்கு தான் நிக்கிறது காணும், தூளுக்கு காணாது. அதுதான் நாங்கள் ஆயிரம்.
எனக்கு ஆயாதுங்க அப்புறம் அவ.
அதை விற்கிறதும் இல்லை தானே. அங்க சின்ன ஆள் அண்ணாண்ட மகன் நின்று சிரிக்கிறார். ஓடியாங்க, ஜாக்கெட் ஓடியாங்க.
இது எங்கட பெரிய அண்ணாண்ட மகன். இவர் ஒரு ஆள் தான். கண்ட உடனே அத்தை ரெண்டு கையில எல்லாம் நிடுறார். தம்பி அங்க சிரிச்சு விடுங்க, அங்க சிரிச்சு விடுங்க, சிரிச்சு விடுங்க. இருக்க ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. அங்க பாருங்க. போமா வீட்ட. ஓ ஆமாம், வீட்டை போமா. பிம்பில பிம்பில போமா. வாங்க போம் வாங்க.
சரி, அப்போ இனி நாங்கள் தூள் திரிக்க பார்ப்போமே.
ஓ தீ ஓ வரக்கேக்க.
பறக்கேக்க.
சரி, வீடியோக்க வந்துட்டோம். அடுப்பை மூட்டுவோம். சட்டியதுக்கு வைப்போம்.
அடுப்பு ஜெகஜோதி அரியுது.
ஓ இங்கே வேறுங்க. அப்பா சட்டி வச்சாச்சு. சட்டி கொஞ்சம் கீட்டாகட்டும்.
சரக்கு மிளகா வறுக்கிறதுக்குன்னே இந்த சட்டி கிடக்கேன்.
ஓ சட்டி கீட்டாயிட்டுது. மஞ்சளை போட்டு வறுப்போம். முழுசா வறுத்தா வந்து வறுபடாது. அப்ப நாங்க இடிச்சு போட்டு போட்டா டக்கண்டு வறுபட்டுது. வேறுங்க நாங்கள் மஞ்சளோட பெருஞ்சீரகத்தையும் போடுவோம். போட்டு கிளறி விடுவோம். ஏறுங்கோ எல்லாத்தையும் உண்டா போடுவோம். சின்ன ஜீரகம், மிளகு, வெந்தயம், சரி இவ்வளோத்தையும் போட்டு வறுப்போம். கைவிடாமல் கிளறிக்கொண்டே இருக்கணும். இந்த வேறுங்கோ வறுபட்டுட்டது. இனி நாங்கள் இறக்கி விடுவோம். இறக்கி இதுக்குள்ள கொட்டுவோம். இந்த வேறுங்கோ வேறுங்கோ வெட்டி நாங்கள் கருவேப்பமில்லை வச்சுருக்கிறோம். கருவேப்பமில்லையை போடுவோம். ரம்பையும் போடுவோம். போட்டு வறுப்போம். அதோட வந்து இங்கே வேறுங்க உள்ளித்தோல் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். உள்ளித்தோல் வந்து வாசத்துக்காக நாங்கள் போடுறது. உள்ளி போட தேவையில்லை. ஏன்னாடா நாங்கள் கரைக்கி போடுவோம் தானே குத்தி. அப்போ தேவையில்லை, நாங்கள் பருப்போம். இது உள்ளித்தோல் காற்று விடாது போல.
காற்றுக்கு பறக்குதுதான் உள்ளித்தோல்.
அது பிரச்சனை. கொஞ்சம் வரவட்டு கொண்டு வேற ரம்பியல் கருவேப்பிலை நல்ல வாசம் அடிக்குது. இறைச்சி சிறக்க வெட்டி போடுவோம்.
போட்டு கிளறி விடுவோம். இது வேறங்கோ வறுபட்டுட்டுது. இனி நாங்கள் இறக்கி விடுவோம். என்ன வாசம் அடிக்குதுன்னு பார்த்தீங்களோ? இது வேறங்கோ மல்லியை போட்டு வறுப்போம். இது வெறுமிக்க போட்டு வறுப்போம். கை விடாம கிளறி கொண்டே இருக்கணும். ஏனெண்டா இது டக்குன்னு எரிஞ்சு போடும். மல்லி வந்து நல்ல பெரிய மல்லி.
நீங்கள் சொல்லி தான் தெரியும் இது பெரிய மல்லி.
இல்லை, இதை விட சின்ன மல்லியும் இருக்கு குட்டி.
அதான் நீங்கள் சொல்லி தான் இது பெரிய மல்லி என்று தெரியும். பின்னால் பாருங்க, எங்களுடைய காவலாளி ஒருத்தர் இருக்கிறார்.
மாணிக்கம்.
எஸ்.
ஓ மாணிக்கம், என்ன இங்க வேறங்கோ வறுவட்டு கொண்டு வந்துட்டு நாங்கள் இறக்கி விடுவோம். அரிசியை போட்டு வறுப்போம். நாங்கள் தீட்டல் அரிசி தான் எடுத்து வச்சிருக்கிறோம். தீட்டல் அரிசி நல்ல அரிசி வறுபட்டுட்டுது. நாங்கள் இறக்குவோம். இனி செத்தலை போடுவோம். உடனே நல்லா கலகலண்டு இங்கே பாருங்க. இப்போ வறுக்க இங்கே பாருங்க, இப்படி இருக்கு. நல்ல ஒரு அந்த கலகலண்டு அந்த ஒரு இதாக இருக்கு, சத்தம் மாதிரி இருக்கு. சரி, இங்கே பாருங்க, வறுபட்டுட்டுது. நாங்கள் இனி இறக்கி விடுவோம். சரி, திரிச்ச உடனே பார்ப்போம். தூளை போட்டு ஆற விடுவோம்.
தூள் திரிச்சு கொண்டு வந்தாச்சு நான் கடையில்.
ஓ, நல்லா சுடுவது, நல்லா கலராக கிடக்கு. அதோட நல்லா வாசமாக கிடக்கு.
கவனம் கண்ணுகளுக்கு வந்து.
ஓ அதான் இல்லைம்மா, நல்லா கலராக இருக்கு.
முதல்லலாம் அந்த கடதாசி பேக் வர்றது என்ன தூள் போடுறது.
ஓ சரி, இந்த வீடியோட கருத்துக்களை நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. என்ன ஒரு புது வீடியோல சந்திப்போம். பாய்.